வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நிறைய டிப்ஸ் இருக்குது. அதை தாங்க நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். Welcome to Dharun Sunthar family. கேள்வி இடிக்கி பாருங்க, இதுவும் ஒன் ஆஃப் the point தான். நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் இருக்குமா இருக்காதா, இருந்தால் அதற்கு என்ன அறிகுறி என்பதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குலதெய்வம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட சாமி இருக்கும். தன் குலத்துக்கு குலத்திலிருந்து ஒவ்வொரு குலங்குலமாக தன்னோட குல வாரிசுகள் வந்து ஒவ்வொரு வர்க்கமாகவும் ஒரே சாமியை கும்பிட்டுட்டு வர்ற பேர் தான் குலதெய்வம், சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தவங்க உள்ளூர்லேயே இருக்காங்கன்னா அவங்க குலதெய்வம் வந்து உள்ளூர்லேயே இருந்துச்சுன்னா அடிக்கடி போய் கும்பிட்டுக்கிருவாங்க. கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு 2 வாட்டி இந்த மாதிரி போவாங்க. கொஞ்சம் தூரத்துலேருந்து வர்றவங்க வருஷத்தில் ஒரு 2 வாட்டி போய் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வருவாங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்லேருந்து வர்றவங்கெல்லாம் எப்போயாவது வருஷத்தில் ஒரு வாட்டி, 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் வர்றாங்க. நிறைய பேருக்கு அவங்க குலதெய்வம் எதுனே தெரியலை, அந்தளவுக்கு காலங்கள் வந்து மாறிக்கிட்டு போகுது. இப்போ நம்ம தாத்தாவுக்கு தெரிஞ்ச குலதெய்வம் மகனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து வேறு இடத்துக்கு மாறி போகையில் அந்த அப்படியே குலதெய்வங்கள் வந்து அவங்களுக்கு மறந்தும் மாறியும் போயிடுது. இது மாதிரி நிறைய பேர் குலதெய்வம் எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு தெரியாமல் கூட இருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் குலதெய்வம் இருந்தால் அது என்னென்ன பாசிட்டிவான அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இப்போ கோவில்லேருந்து நம்ம எந்த கோயில்லையோ குலதெய்வ கோயில்லையோ ஏதாவது ஒரு கோயிலில் இருந்து நம்ம எலுமிச்சை பழம் வந்து வாங்கிட்டு வருவோம். ஒரு அர்ச்சனை பண்ணியோ இல்லை சாமி கழுத்தில் போட்டிருந்த மாலையிலேருந்தோ ஒரு எலுமிச்சை பழம் கனி வந்து நமக்கு அது பூவோடு சேர்த்து கொடுப்பாங்க. அந்த பழத்தை வந்து நாம் ஒரு மணிப்பரிசுலேயோ பீரோவுக்குள்ளேயோவும் பணம் வைக்கிற இடத்துல நம்ம வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கக்கூடிய பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அழுகி போகாமல் அப்படியே காஞ்சு போய் அப்படியே உருண்டையாக இருக்கும். அழுகி போகாமல் காஞ்சு போய் அப்படியே இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தங்க. அழுகி போச்சுன்னா அது வந்து எதிர்மறையான ஒரு இதுதான், குலதெய்வம் இல்லைங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். எலுமிச்சம்பழம் நம்ம நார்மலாக வெளியில் வச்சா அது அழுகி போகும். ஆனால் சாமிக்கிட்டேருந்து கொண்டு வந்து நம்ம பீரோக்குள்ளே வைக்கக்கூடிய பழங்கள் வந்து அந்த குலதெய்வ நடமாட்டம் இருந்தால் மட்டும்தான் அழுகாமல் காஞ்சு போய் அதை அப்படியே ரொம்ப வருஷம் ஆனாலும் நம்ம பீரோவில் அப்படியே இருக்குங்க. இது வந்து குலதெய்வம் இருக்கிறதுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பல்லிங்க. வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பல்லி இருக்கும். பல்லி இருந்துச்சுன்னா இருந்தாலும் இல்லைனாலும் பல்லி வந்து நம்ம இப்போ நான் எதாவது பேசிகிட்டு இருக்கேன்னா அப்படின்னு கெவிலி அடிக்குது அப்படிம்பாங்கல்ல, அது வந்து நம்ம வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான ஒரு அறிகுறிங்க. தெய்வம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல காரியமோ ஏதாவது நம்ம ஒரு விசேஷத்தை பற்றி எதுனாலும் நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது இந்த கவுளி வந்து அடிக்குங்க. கவுளி வந்து எல்லா வீட்லேயுமே அடிச்சுக்கிட்டேலாம் இருக்காது. தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய வீட்டில் மட்டும்தான் அந்த கவுளி அடிக்கும். பறவைகள் வீட்டுக்குள்ளே வரும், மைனா குருவி கூடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தெய்வ நடமாட்டம் குலதெய்வம் நடமாட்டம் இருக்கக்கூடிய வீடுகளில் மட்டும்தாங்க நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வம் நடமாட்டம் இல்லைன்னா அந்த கவுளி வந்து அடிக்காது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நடமாட்டம் இல்லாத சமயங்களில் உங்களுக்கு கெவிலி வந்து அடிக்காது. உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் மட்டுமே இந்த கெவிலி வந்து அடிக்கும். அப்புறம் வந்து இந்த பறவைகள், புறாவோ ஏதோ மைனாவோ குருவியோ மயிலோ ஏதாவது ஒரு பறவை நம்ம வீட்டு மாடியிலையோ நம்ம வீட்டுக்குள்ளேயோ வரலாம். அப்படி இருந்துச்சுனாலும் தெய்வ நடமாட்டம் இருக்குங்கிறது உறுதியானதுங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கு காவல் தெய்வம் வந்து குலதெய்வமாக இருக்கும். முனியப்பன், முனியசாமி, ஐயனார், கருப்பசாமி இந்த மாதிரி சாமிகள் வந்து குலதெய்வமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த காவல் தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வமாக இருக்குது, நடமாட்டம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுருட்டு வாசனை, விபூதி வாசனை, சந்தன வாசனை, மல்லிகைப்பூ வாசனை, இந்த சம்மங்கிப்பூ வாசனை, இது வந்து அப்படி ஒரு சாதாரணமாக அப்படியே அந்த வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த பூ வாசனை, விபூதி வாசனை, ஒரு கோவிலில் நுழைஞ்ச உடனே ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனை தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய வீடுகளில் கண்டிப்பாக வரும். நீங்கள் யார் வீட்டுக்குள்ளேயே போகும்போதோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி வாசனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குங்கிறது அர்த்தம். என்னுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் ஐயனார். இப்போ என் வீட்டுக்காரோட வீட்டு குலதெய்வம் வந்து சொக்காயம்மன். அந்த மாதிரி உங்கள் வீட்டு குலதெய்வம் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸு வந்து எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்து, இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயம் உங்கள் வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோயில்கள்லேயோ ஒரு பெரிய கோயில்கள்லேயோ இல்லை ஏதோ ஒரு மணி சத்தம் வந்து கேட்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது அந்த மாதிரி மணி சத்தம் கேட்டுச்சுன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குங்கிறது அர்த்தம். அந்த மாதிரி குலதெய்வம் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் நம்ம சாமி கும்பிடும்போது மணி அடிக்கும். அப்புறம் வந்து இப்போ நான் பேசும்போது கூட கெவிலி அடிக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக எங்கள் வீட்லேயும் எங்கள் குலதெய்வம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு கண்ணை திறந்து பார்த்தோம்னா நம்ம சாமி பாதத்தில் வச்ச எலுமிச்சம்பழமோ இல்லை நம்ம சாமிக்கு போட்ட பூவோ ஒன்று நம்ம சாமி கும்பிட்டு நம்ம கண்ணை திறந்து இப்படி நம்ம வேண்டும் போது பூவோ கனியோ அப்படி உருண்டு வந்துச்சுன்னா, கீழே பூ விழுந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் தெய்வ நடமாட்டம் இருக்குங்கிறது உறுதிங்க. இது உங்கள் அனுபவபூர்வமாக நீங்கள் எப்பயாவது பார்த்துருக்கலாம். அப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குங்கிறது அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி குலதெய்வ நடமாட்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. குறி சொல்கிறவங்க வருவாங்க வீட்டுக்கு அடிக்கடி. இது எல்லார் வீட்டுக்கும்லாம் அந்த சாம கோடாங்கின்னு சொல்லுவாங்க, எல்லார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. அந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய வீடுகள் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அந்த கடவுள் வாக்கு சொல்கிற வீடு மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் போவாங்க. நீங்கள் நல்லா வேணா பாருங்கள், உண்மையான அந்த சாம கோடாங்கி இருக்காங்க பார்த்தீங்களா, நைட்டு வருவாங்க. நைட்டு எல்லா வீட்லேயும் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தர் வீட்டில் அவருக்கு எந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு தோணுதோ அந்த வீட்டில் மட்டும்தாங்க அந்த சாம கோடாங்கி வாக்கு சொல்லுவார். அவர் மறுநாள் காலையில் வந்தாருன்னா அவங்க வீட்டில் வாசலில் தெய்வம் நிற்கிது, உங்கள் வீட்டுக்குள்ளே தெய்வம் இருக்குது, வாசலில் நிற்கிற தெய்வத்தை உள்ளே வர வைக்க இந்த மாதிரி பண்ணுங்க, அவங்கள வேண்டிக்கோங்கன்னுலாம் சொல்லுவாங்க. எல்லார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க, தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மட்டும்தான் போவாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தைங்கள் வேகமாக வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும். இதுவும் தெய்வம் நடமாட்டம் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் இந்த குழந்தைங்கள்லாம், பக்கத்து வீட்டு குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்கன்னு நான் சொல்ல வரல, நம்ம வீட்டு குழந்தைங்க நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். பக்கத்து வீட்டு குழந்தைங்க சம்மந்தமே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு வரும். நிறைய குழந்தைங்க வர வீட்டுக்குள்ளேயுமே தெய்வ நடமாட்டம் இருக்குங்கிறது அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா தலப்பா கட்டின வயசானவங்க, தலப்பா கட்டி இருப்பாங்கல்ல, தலப்பா கட்டின வயசானவங்க அடிக்கடி உங்கள் வீட்டு பக்கம் வர்றாங்க, உங்கள் வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு தர்மம் கேட்குறாங்களோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பழக்கமானவங்களோ, யார் தலப்பா கட்டி வந்தாலும் தெய்வ நடமாட்டம் இருக்குங்கிறது அர்த்தம். உண்மையிலேயே ஐயனாரோ கருப்பசாமியோ 18ஆம் படி கருப்பு யாராக இருந்தாலுமே தலப்பா கட்டி வந்தால் காவல் தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குங்கிறது உண்மையானது. நீங்கள் தெரியலன்னா பெரிய பெரிய வயசானவங்ககிட்ட கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் இருக்குது. நான் இன்னைக்கு இவ்வளோ சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் இதை விட நல்ல விஷயங்களை சொல்கிறேன். இது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் சொல்லுங்கள், உங்கள் குலதெய்வம் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.